Thaiveedu, June 2025. யோவன்னா பெனடிக்ட் பாலனின் குட்டிக்கதைகள். எழுதியவர் மைதிலி தயாநிதி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. 1960களில் முகிழ்த்த முற்போக்கு இலக்கிய ஆளுமையான யோவன்னா பெனடிக்ட் பாலனின் 1939 1997 இலக்கிய படைப்புகள் அனைத்தையும் ஒன்று திரட்டி ஒரு தொகுப்பாக கனடா தமிழர் வகைத்துறை வள நிலையமும் தேடகம் இலங்கை தேசிய கலை இலக்கிய பேரவையும் இணைந்து வெளியிட்டுள்ளன. பெனடிக்ட் பாலன் படைப்புகள் என பெயரிடப்பட்ட இத்தொகுப்பில் அவரின் 36 சிறுகதைகள், குட்டி, பாலஸ்தீனம் என்னை அழைக்கிறது எனும் இரு குறுநாவல்கள், சொந்தக்காரன் எனும் நாவல், 48 குட்டி கதைகள் என்பன உள்ளடக்கப்பட்டுள்ளன. இவரின் ஆக்கங்கள் மீது ஆய்வாளர்களதும் இலக்கிய மாணவர்களதும் கவனத்தை தூண்டுவதற்கு இத்தொகுப்பின் வருகை உதவும் என்பதில் சந்தேகமில்லை. பெனடிக்ட் பாலனின் 46 குட்டி கதைகளை தனிச்சொத்து எனும் தலைப்பில் 1975ஆம் ஆண்டு கண்டி கலாச்சார குழு வெளியிட்டது. அந்த நூலுக்கு கலாநிதி சிவசேகரம் முகமன் உரை அல்ல என்ற தலைப்பில் விமர்சன பாங்கிலான கருத்துரையொன்றினை வழங்கியுள்ளார். சிவசேகரம் முதன்மையாக கதைகளின் இலக்கிய தரத்தில், அதாவது கதைகளின் வடிவத்தில் கவனம் செலுத்துகிறார். இதற்கு மாறாக இக்கட்டுரை பகுப்பாய்வுக்கும் விளக்கத்துக்குமான பிரதிகளாகவே இக்கதைகளை அணுகுகிறது. குட்டி கதைகள் எனும் இலக்கிய வடிவம் சிறுகதை, நாவல் போன்றவற்றுடன் ஒப்பிடுகையில் அதிக பிரபல்யமில்லாதது என்றே கூறல் வேண்டும். ஆனால் நாட்டார் கதைகள் இவ்வகையை சார்ந்தவையே. ஆங்கிலத்தில் ஃபேபிள் என்றும் பரபிள் என்றும் இருவகையான குட்டி கதைகள் உண்டு. இரண்டுமே நீதி, அறம், தத்துவங்களை போதிக்கும் குறுங்கதைகள். பைபிளில் காணப்படும் இயேசுவின் பரபிள்ஸில் மனித பாத்திரங்கள் இடம்பெறுகின்றன. ஃபேபிள்ஸ் என்பவை விலங்குகள், தாவரங்கள் அல்லது சடப்பொருட்கள் மூலமாக போதனைகளை முன்வைப்பவை. ஈசாப்பு நீதி கதைகளை இதற்கு உதாரணமாக கொள்ளலாம். பூனைக்கு மணி கட்டுவது யார், நரியும் திராட்சை பழமும், சிங்கமும் எலியும், முயலும் ஆமையும் போன்ற கதைகள் ஒவ்வொன்றின் முடிவிலும் ஒரு வரியிலான போதனா வாக்கியம் ஒன்று இடம்பெற்றிருக்கும். பெனடிக்ட் பாலனின் குட்டி கதைகள் ஒரு வகையில் வடமொழியிலுள்ள பஞ்சதந்திரம், ஹீதோபதேசம் என்பவற்றையும் ஈசாப்பு நீதி கதைகளையும் நினைவூட்டுவன. ஆனால் வடிவத்தில் தான் ஒற்றுமை இருக்கின்றதே தவிர இக்கதைகள் மூலம் பெனடிக்ட் பாலன் கூற முனையும் விடயங்கள் புதியவை, பழைய சிந்தனைகளுக்கு சவாலாக விளங்குபவை.
குட்டி கதையை ஏன் ஒரு தத்துவார்த்த இலக்கிய உருவமாக எடுத்துக்கொண்டேன் என்பதை அவர் தனிச்சொத்து எனும் குட்டி கதைகள் தொகுதிக்கு எழுதிய அடித்தளம் எனும் முன்னுரையில், சிறுகதை, நாவல், நாடகம் என்னும் உருவங்கள் மூலம் சொல்ல முடியாத, அழுத்த முடியாத தத்துவ கருத்துக்களை குட்டிக்கதை உருவம் மூலம் மக்கள் மனதில் ஆழமாக பதியும் முறையில் கூற முடியும் என்பது எனது படிப்பு அனுபவமும் எழுத்து அனுபவமும் ஆகும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். பரந்ததொரு வாசிப்பிலக்கிய தளத்தில் நின்றே அவர் இக்கதைகளை எழுதியுள்ளார். நான் சீனா, இந்தியா, திபேத், பாரசீகம், Arabia, Italy, Germany, French, America, Japan முதலிய நாடுகளின் குட்டிக்கதைகள், நாடோடி கதைகளை படித்துள்ளேன். Liu Xiang, Li Jese, Jacob Grimm, Ambrose Bierce, Sheikh Saadi, La Fontaine, Tolstoy, Abu Nawas, Khalil Gibran, Aesop முதலிய புகழ்பெற்ற குட்டிக்கதை எழுத்தாளர்களின் கதைகளையும் படித்துள்ளேன் என்று குறிப்பிடுகிறார். பெனடிக்ட் பாலன் குறுங்கதை வடிவம் தொடர்பான ஊக்க சக்தியை மேற்படி எழுத்தாளர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டார் எனினும் கருத்தளவில் அவர்களின் கதைகளுள் பெரும்பாலானவற்றை நிராகரிக்கிறார். இது குறித்து அவர் கூறுவதை கவனிக்கலாம். இக்கதைகளில் பெருமளவு நிலப்பிரபுத்துவ சகாப்த காலத்திலும் அதற்கு முற்பட்ட காலத்திலுமே எழுதப்பட்டவை. இக்கதைகளில் பெரும்பான்மை பொறுமை, பக்தி, நன்றி மறவாமை, சொத்தில் ஆசைப்படாமை, உள்ளதோடு திருப்தி அடைதல், பேராசையின் கேடு, சாந்தம், தாழ்ச்சி, தாழ்மை, கீழ்ப்படிவு முதலிய கருத்துக்களை வலியுறுத்துவனவாக அமைந்துள்ளன. இக்கருத்துகள் மக்கள் தம்மை அடக்கி ஒடுக்கி சுரண்டும் சமுதாய அமைப்புக்கும் வர்க்கத்துக்கும் எதிராக கிளம்பாத முறையிலும் அச்சமுதாய அமைப்பை நீதியானது என ஏற்றுக்கொள்ளும் வகையிலும் மக்களை தயார்படுத்துவனவாகும். இவை மக்களுக்கு எதிரானவையாகும். இக்கலை இலக்கியங்கள் எல்லாம் நிலப்பிரபுத்துவவாத, பெருங்குடிவாத, தனிநபர்வாத, வரட்டுவாத, ஆத்மீகவாத, முதலாளித்துவவாத கருத்து நிலையில் நின்று எழுதப்பட்டவை ஆகும். இக்கருத்து நிலைகளின் அடிப்படை கண்ணோட்டம் கருத்து முதல்வாத கண்ணோட்டமாகும். இக்கண்ணோட்டம் பிற்போக்குத்தன்மையை பிரதிபலிப்பதோடு தொழிலாளி வர்க்க விரோதமான கருத்துகளையும் சிந்தனைகளையும் உண்மைப்படுத்த முயல்வதாகும் என்று விளக்குகிறார். இவ்வாறு பழமையான கதைகளுள் பெரும்பாலானவற்றை நிராகரிக்கும் பெனடிக்ட் பாலன் தான் எழுதும் குட்டி கதைகளை கருத்து முதல்வாத கண்ணோட்டத்துக்கு எதிரான விஞ்ஞானபூர்வமான சமுதாய பார்வையான பொருள் முதல்வாத உலக நோக்கினை அடிப்படையாக கொண்டு புனைந்துள்ளார்.
ஆகவே பிற்போக்கு கருத்துக்களை அம்பலப்படுத்தலும் தொழிலாளி வர்க்க தத்துவார்த்த சிந்தனைகளை பிரபல்யப்படுத்தலும் தனது படைப்புக்கான உந்துதல் என்று கூறும் அவர், அரசியல் தத்துவார்த்த உள்ளடக்கங்களையே பெரும்பான்மையான தனது குட்டி கதைகள் கொண்டுள்ளன என்றும் கூறுகிறார். மேற்கண்ட விவரிப்பிலிருந்து பெனடிக்ட் பாலன் ஏன் குட்டி கதைகளை எழுத துணிந்தார் என்பதும், அவை அவர் உணர்ச்சி பூர்வமாக ஏற்றுக்கொண்ட அரசியல் சமூக தத்துவமான மார்க்சியத்தை பிரதிபலிக்கின்றன என்பதும் தெளிவாகின்றன. பெனடிக்ட் பாலனின் குட்டி கதைகள் யாவும் உருவக கதைகளாகும், அலகோரிக்கல் ஸ்டோரிஸ். உருவக கதைகளில் பொதுவாக இரண்டு அடுக்குகள் உண்டு. முதலாவது வெளிப்புற அடுக்கு. இது மனிதர், விலங்குகள், இயற்கை கூறுகள் முதலான பாத்திரங்கள், அவற்றின் செயற்பாடுகள், சூழற் பின்னணி என்பவற்றை கொண்ட மேற்புற கதை, சர்ஃபஸ் பிளாட் ஆகும். இரண்டாவது குறியீட்டு அடுக்கு எனும் உள்ளடுக்கு. புற அடுக்கில் இடம்பெறுபவை இங்கு சமூக வர்க்கங்கள், அரசியல் சக்திகள், கருத்தியல் எண்ணக்கருக்கள், அப்டிராக்ட் ஐடியாஸ் முதலானவற்றை பிரதிநிதித்துவப்படுத்துவன. பொதுவாக இவருடைய உருவக கதைகளில் ஒடுக்குபவர்கள், ஒடுக்கப்படுபவர்கள் என்ற இரு சாராரையும் தெளிவாக அடையாளம் காணலாம். பெனடிக்ட் பாலனின் உருவக கதைகளின் கட்டமைப்பு மூன்று முக்கிய பகுதிகளாக அமைந்திருக்கிறது. அறிமுகம், பாத்திரம், சூழல் என்பவற்றினை அறிமுகப்படுத்துவதன் மூலம் கதை தொடங்குகிறது. வளர்ச்சி மாற்றத்துக்கான முகவர், ஏஜென்ட், நிகழ்வு என்பன இந்த இரண்டாவது கட்டத்தில் புகுத்தப்படுகிறது. இது ஆரம்ப சூழ்நிலையை சீர்குலைக்கிற அல்லது மறைந்திருந்த பதற்றங்களையும் முரண்பாடுகளையும் வெளிப்படுத்துகிறது. முடிவு கதை வளர்ச்சியின் விளைவாக நேர்மறையான அல்லது எதிர்மறையான விளைவுடன் கதை நிறைவுறுகிறது. பெரும்பாலும் கூர்மையான அரசியல் அல்லது தத்துவ நுண்ணறிவை இறுதியில் கதை வழங்குகிறது. அரசியல் தத்துவ கருத்துக்களை வெளிப்படுத்தும் ஊடகமாக திகழும் பெனடிக்ட் பாலனின் குட்டிக்கதை தொகுதியின் நடை எளிமையும் தெளிவும் கொண்டது. நியம தமிழில், ஸ்டாண்டர்ட் தமிழ் எழுதப்பட்டுள்ளது. அவரது கதைகளில் உவமைகள், உருவகங்கள் போன்ற அலங்கார கூறுகள் இல்லை. மாறாக உரைநடை எளிமையாகவும் சிக்கனமாகவும் உள்ளது. இந்த நடையின் நோக்கம் மனம் மகிழ்விப்பதன்று, மாறாக தத்துவங்களையும் உண்மைகளையும் கூர்மையாக தெரிவிப்பதும் விமர்சன ரீதியிலான சிந்தனையை வாசகரிடத்து தூண்டுவதும் ஆகும். எனவே தெளிவான சமரசமற்ற அவர் மொழியானது வாசகரின் பிரக்ஞையை வெளிப்படையச் செய்வதை நோக்கமாக கொண்டது. அடுத்து இரண்டு குட்டி கதைகள் தொடர்பான பகுப்பாய்வினை பார்க்கலாம். முதலாவது கதை பக்கம் 684 உள்ள சுதந்திரம் எனும் கதை.
ஒரு வீட்டில் ஒரு கிளியை பிடித்து ஒரு கூட்டில் அடைத்து வளர்த்து வந்தனர். அது ஓர் அழகான பஞ்சவர்ண கிளி. அது பறந்துவிடும் என பயந்து அதன் இறகுகளை வீட்டுக்காரர் கத்தரித்து விட்டிருந்தனர். அது நாளாவட்டத்தில் அக்கூட்டில் வாழ பழகி கொண்டது. அது அச்சிறிய கூட்டுக்குள்ளே சுற்றி சுற்றி வரும். அவ்வீட்டுக்காரர் சொல்லிக் கொடுக்கும் மொழிகளை திருப்பிச் சொல்லி அவர்களை மகிழ்வித்து வந்தது. அதனால் அவ்வீட்டுக்காரர் அக்கிளியை ஒரு தங்கமான கிளி என்று பல வகைகள் கொடுத்து வளர்த்தார்கள். ஒரு நாள் அவ்வீட்டுக்கு எங்கிருந்தோ ஒரு புதிய மனிதன் வந்தான். கூட்டில் வாழும் அக்கிளியை கண்டான். வீட்டுக்காரர் இருக்கும் போதே அக்கிளியுடன் ரகசியமாக பேசிவிட்டு சென்று விட்டான். அன்று தொடக்கம் அக்கிளி வீட்டுக்காரர் கொடுக்கும் உணவை சாப்பிடுவதில்லை. கூட்டின் கம்பிகளை சொண்டால் கொத்திக் கொண்டும் இறக்கைகளை அடித்துக் கொண்டும் நித்திரை கொள்ளாமல் ஒரே மொழியை கத்திக் கொண்டிருந்தது. எனக்கு சுதந்திரம் வேண்டும், எனக்கு சுதந்திரம் வேண்டும். நான் ஏலவே குறிப்பிட்டது போல பெனடிக்ட் பாலனுடைய குட்டி கதைகளை உருவக கதைகளாகத்தான் வாசிக்க வேண்டும். சுதந்திரம் எனும் தலைப்பிடப்பட்ட கதையில் கூண்டுக்கிளி ஒடுக்கப்படுவோரையும் அதை வீட்டில் வளர்ப்போர் ஒடுக்குவோரையும் வெளியிலிருந்து வந்து சுதந்திர வேட்கையை கிளிக்கு ஊட்டியவர் மார்க்சிய செயற்பாட்டாளரையும் குறிக்கிறது. உருவக கதைகளின் ஆழமான குறியீட்டு தளத்தில் அதிகாரம், ஒடுக்குமுறை, விழிப்புணர்வு, விடுதலை வேட்கை தொடர்பான அரசியல் சமூக விமர்சனமாக இக்கதையை நாம் வாசிக்கலாம். அதே சமயம் இக்கதை எல்லா விதமான ஒடுக்குமுறைகளுக்கும் பொருந்தும். ஒடுக்கப்பட்டவர்களை பொறுத்தவரை அவர்களின் நிலை குறித்த பிரக்ஞை அல்லது விழிப்புணர்வு வெளியிலிருந்தே வரவேண்டியுள்ளது. எனவே இக்கதை ஆணாதிக்கம், சாதி, இனம், ரேஸ், ஏகாதிபத்தியம் முதலான எல்லா விதமான செயற்பாடுகளையும் ஆதரிக்கும் ஒரு கதையாகவே நான் கருதுகிறேன். அவ்வகையில் பெனடிக்ட் பாலனின் உருவக கதைகளை ஒற்றை பரிமாணம் உள்ளதாகவோ அல்லது முதலாளித்துவ சமூக அமைப்புகளின் மீதான விமர்சனமாகவோ மட்டும் பார்க்க தேவையில்லை. அவற்றை பொருளாதார சுரண்டல் குறித்த மார்க்சிய விமர்சனங்களாக மட்டுமல்லாமல் பாலின ஒடுக்குமுறை குறித்த பெண்ணிய விமர்சனங்களாகவும் ஏகாதிபத்தியம் மற்றும் கலாசார ஆதிக்கம் குறித்த பின்காலனிய விமர்சனங்களாகவும் பிற விளிம்பு நிலை சமூகங்களின் போராட்டங்களின் பிரதிபலிப்புகளாகவும் கூட ஆக்கபூர்வமாக வாசிக்க முடியும். இந்த உருவக கதைகளின் ஆழம் இத்தகைய வாசிப்பினை அனுமதிக்கிறது.
அடுத்தது காந்தி பற்றிய கதை. அதை வாசிக்க முன்னர் சிறு குறிப்பொன்று. மார்க்சிய கோட்பாடு சமூக வாழ்க்கையை இரண்டு தளங்களில் வேறுபடுத்துகிறது. ஒன்று, உற்பத்தி மற்றும் விநியோகத்தின் சட்ட ரீதியான உறவுகளை உள்ளடக்கிய பொருளாதார அடித்தளம். இதை சமூக பொருளாதார உட்கட்டமைப்பு எனலாம். மற்றது அதன் முகிழ்ப்பாக வெளியே தோன்றும் கலை, இலக்கியம், மதம், ஒழுக்கவியல், தத்துவம் ஆகியவற்றை உள்ளடக்கிய மேற்கட்டுமானம் ஆகும். இந்த மேற்கட்டுமானம் சமூகத்தின் உட்கட்டுமானமான சமூக பொருளாதார அடித்தளத்தை பிரதிபலிக்கின்றதுடன் அதனை வலுப்படுத்தவும் செய்கிறது. மார்க்சியத்தின்படி அர்த்தமுள்ள நீடித்த மாற்றத்தை வெறுமனே மேற்கட்டுமான சீர்திருத்தங்களால் மட்டுமே ஏற்படுத்த முடியாது. மாறாக சமூக பொருளாதார அடித்தளத்தையே மாற்றியமைக்கும் புரட்சிகரமான மாற்றம் தேவைப்படுகிறது. எனவே மார்க்சிய கண்ணோட்டத்தில் தனிப்பட்ட ஒழுக்க நெறிகளான பாசம், பக்தி, நன்றியுணர்வு, விசுவாசம், பொறுமை, அழுக்காறின்மை போன்றவை பெரும்பாலும் சமூக ஒழுங்கிற்கு சவால் விடுப்பதை விட்டு அதை உறுதிப்படுத்தவும் நியாயப்படுத்தவும் உதவும் கருவிகளாகவே காணப்படுகின்றன. அதாவது மார்க்சியம் தகர்க்க முனையும் சமூக படிநிலைகளையும் ஏற்றத்தாழ்வுகளையும் ஒடுக்குமுறையையும் நிலை பெறச் செய்ய இந்த நற்பண்புகள் உதவுகின்றன. இந்த சிறு விளக்கத்துடன் பக்கம் 724 காணப்படும் காந்தி என்ற கதையை பார்க்கலாம். காந்தி என்பவன் ஒரு வயது போன பிச்சைக்காரன். நகரத்தின் மத்தியிலே உள்ள நிழல்வாடி மரத்தின் கீழ் வாழ்ந்து வந்தான். அந்த மரத்தின் கீழ் அரசியல்வாதிகள் கூட்டம் கூடி பேசினார்கள். இந்நாட்டின் சமுதாய அமைப்பு சுரண்டல் சமுதாய அமைப்பு. இந்த சமுதாயத்தில் மனிதன் நேர்மையாக வாழ முடியாது. மனிதன் மனிதனாக நேர்மையாக வாழ இந்த சமுதாயத்தை ஒழித்து கட்டி புதிய சுரண்டலற்ற சமுதாயத்தை உருவாக்க வேணும் என்று கூறினார்கள். இது உண்மை போல காந்திக்கு பட்டாலும் அவன் நம்பவில்லை. ஒரு நாள் சீர்திருத்தவாதிகள் கூட்டம் வைத்து பேசினர். ஒவ்வொரு மனிதனும் திருந்தினால் சமுதாயம் திருந்திவிடும். ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையும் அவன் கையிலேயே உள்ளது. மனிதன் தன்னை திருத்திக் கொள்ள முடியும். அதனால் களவு எடுக்காதே, பொய் சொல்லாதே, பிச்சை எடுக்காதே என்று அக்கூட்டத்தில் வலியுறுத்தி கூறினர்.
காந்திக்கு இக்கொள்கை பிடித்துவிட்டது. அவன் இனிமேல் களவெடுப்பதில்லை, பொய் சொல்வதில்லை, பிச்சை எடுப்பதில்லை என்று சபதம் எடுத்து வாழ முற்பட்டான். அதிக நாட்கள் செல்லவில்லை. ஒரு நாள் அந்த மரத்தின் கீழ் காந்தி பட்டினியால் செத்து கிடந்தான். தனிநபர் அறத்தின் பர்சனல் எத்திக்ஸ் போதாமைகளை உணர்த்துவது இக்கதை. இந்தியாவில் காந்தி தனிநபர் ஒழுக்கத்தை ஆதரித்தவராதலால் அவர் மீதான விமர்சனமாக இக்கதை பாத்திரம் பெயரிடப்பட்டுள்ளது எனலாம். இக்கதை சுரண்டலினதும் வறுமையினதும் சமூக பொருளாதார அடிப்படையை ஒழிக்காது தார்மீக அல்லது அறச்சீர்திருத்தம் போதுமானதாக இராது என்பதை அறிவுறுத்துகிறது. நான் ஏலவே குறிப்பிட்டது போன்று இக்கதையை பெண்ணியம் முதலான பல தளங்களிலிருந்தும் வாசிக்க முடியும். ஆணாதிக்கம், சாதி சமூக அமைப்பு முதலான அதிகார அமைப்புகள் தம்மால் ஒடுக்கப்படுபவர்களை அடிமைத்தனத்துடன் பிணைக்கின்ற தார்மீக விதிமுறைகளையும் நல்லொழுக்கங்களையும் வடிவமைப்பதன் மூலம் எவ்வாறு தம்மை நிலைநிறுத்திக் கொள்கின்றன என்பதை இக்கதை வெளிக்கொணர்கிறது. விடுதலை என்பது ஒடுக்குமுறை கட்டமைப்பின் அடித்தளங்களை தகர்த்தெறிவதன் மூலமே கிட்டும் என்பதும் தனிநபர் நடத்தையை சீர்திருத்துவதனால் அல்ல என்பதும் இக்கதை மூலம் தெளிவாகிறது. நிறைவாக பெனடிக்ட் பாலனின் குட்டி கதைகள் இவ்வாறு பலதரப்பட்ட போராட்ட செயற்பாட்டு குழுக்களுடன் ஒத்துப்போவதற்கு காரணம் அவை ஒடுக்குமுறை என்ற கருப்பொருளை சுற்றி சுழல்கின்றவையே ஆகும். இக்கதைகள் பொருளாதார சுரண்டலை மையமாக கொண்ட மார்க்சிய கட்டமைப்பிலிருந்து வெளிப்பட்டாலும் அவற்றை சமூகத்தில் நீடிக்கும் பல வகையான அதிகார ஒடுக்குமுறைகளுடன் தொடர்பு படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அவ்வகையில் இந்த குட்டி கதைகள் உலகளாவிய தன்மை யூனிவர்சாலிட்டி உடையனவாக விளங்குகின்றன. ஈசாப்பின் நீதி கதைகள் போன்று காலத்தை தாண்டிய எக்காலத்துக்கும் பொருத்தமான கதைகளாக டைம்லெஸ் டேல்ஸ் திகழ்கின்றன. நன்றி.